Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட பிப்ரவரி இருபத்தி ஆறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா வந்து, அதாவது தமிழோட அப்பா வந்து கலவரம் பண்ணிட்டு இருக்கிறாருல, பிரச்சனை பண்ணிட்டுருக்காரு, மணி அடித்து அவர் வந்து நீதி வேணும் நீதி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிற நிலையில் அவருக்கு வந்து ஒரு நல்ல பதிலாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரோமோவில் காமிச்சதே இன்றைக்கி தான்ப்பா. புதன்கிழமை தான் வந்து இந்த ப்ரோமோவில் காமிச்ச கண்டென்ட்டே வருது. அவளுக்கு வந்து சொத்தை, அவளுக்கும் அவள் வயிற்றுல வர்ற குழந்தைக்கும் வந்து அந்த சொத்தை எழுதி வச்சிட்றேன், பாதி சொத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அப்படின்னா வந்து மொதல் தாரமாக தமிழும் ரெண்டாவது தாமரம் தாரமாக வந்து தாமரையும் இருந்துட்டு போட்டோம் இதே வீட்டில், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்லிட்டாரு அப்படின்றிருக்க. ஸோ இப்போ அவங்க எதுக்கு எடுக்க போகிற முடிவு என்ன, தமிழோட அப்பா எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு இந்த சீரியலை முடித்தாங்க அப்படின்றக்க இடையில வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து செம்மையாக ஒரு பாயிண்ட்டு சொன்னார்ப்பா தமிழோட அப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் என்ன கேஸ் தானே போடுங்கிறீங்க, கேஸை போடுங்க, போலீஸ் வந்து எந்தெந்த விதத்தில் விசாரிக்கணுமோ வந்து என்னென்ன டெஸ்ட்டு எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. செம்மையாக இருக்குதேப்பா இந்த ஐடியா, சீக்கிரமாக நீங்களே ஒரு கேஸை போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து அதை நடக்க விட மாட்டாங்க, நடந்துருச்சுன்னா வந்து மாட்டிக்குவாங்கல்ல. இன்னொரு சைடு டெஸ்ட் ஒன்று போயிட்டு இருக்குது இல்லை, அதாவது அந்த கேக்கில் மருந்து கலந்துருந்தாங்கல்ல, அந்த டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டை இன்னும் வாங்கலை, நாளைக்கு எபிசோடில் அதை காமிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ரெண்டு எவிடன்ஸ் இருக்குதுப்பா. ஒன்று, அவளை வந்து அவன் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எடுக்கணும், இல்லை இந்த மாதிரி வந்து அந்த கேக்கில் வந்து கலந்துருந்தாங்கல்ல அதுக்கான டெஸ்ட் ரிசல்ட் வரணும். ரெண்டு மூலமாக நிரூபிக்க முடியும். ஆனால் அதுக்குள்ளே வந்து கல்யாணம் நடக்காமல் இருக்கணும், அப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து நடந்து முடியும் அப்படின்ட்டு இருக்க, நல்ல விதமாக முடியும்னு இருக்க. என்ன நடக்க போகுது அப்படி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து ஒரு கலவரமாக முடிஞ்சிச்சு. அவங்க அப்பா வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, காசு வாங்கிட்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு நிற்கிறா அந்த இடத்துல முடிச்சாங்கன்னு இருக்க. எபிசோட் நல்லாவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைக்கி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.